நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பாம்பனில் புதிய இரட்டை வழி ரயில் பால கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென மக்கள் கோருகின்றனர்.
ராமேஸ்வரத்தில் பாம்பன் கடற்பகுதியில் கடந்த நூற்றி ஏழு ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருக்கும் ரயில் பாலத்தில் உள்ள தூக்கு பாலம் வலுவிழந்ததால் இரண்டாயிரத்து பதினெட்டு டிசம்பர் நான்காம் தேதிக்கு பிறகு எண்பத்து மூன்று நாள்கள் ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஏழாம் நாள் பிரதமர் நரேந்திர மோடி இருநூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய இரட்டை வழி ரயில் பாலத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டார். மார்ச் ஒன்றாம் நாள் அடிக்கல்லும் நாட்டினார். ஆனால் அறிவித்து இருபது மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் பணிகள் நகரவில்லை என்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
திட்டமிட்டபடி குறிப்பிட்ட காலத்தில் இந்த பாலத்தை கட்டி கொடுக்கணும்னு அந்த டெண்டர் எடுத்தவங்க சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துக்குள்ளே கட்டி கொடுத்து இந்த பகுதியில் உள்ள மீனவர்கள்லாம் உண்மையிலே வந்து செழிப்படையும். இந்த நாடும் வந்து இந்தியாவில் வந்து கடற்கோடியில் உள்ள இந்த ராமேஸ்வரம் பகுதியும் வந்து அந்நிய செலாவணி ஈட்டி கொடுக்கறதுக்கு ஒரு அழகான ஒரு துறைமுகம். இந்த ட்ரெயின் வந்து இந்த பா புதிய பாலத்தை திறந்து கொடுத்து அந்த ட்ரெயின்லாம் ஓடணும்னாக்கி இந்த தீவு நல்லா இருக்கும்.
இதுகுறித்து கட்டுமான நிறுவன திட்ட மேலாளரிடம் கேட்டபோது புயல் மற்றும் கொரோனா தொற்றின் தாக்கத்தால் பாலப்பணிகளில் சற்று தொய்வு ஏற்பட்டதாகவும் தற்போது அதிநவீன கருவிகளை பயன்படுத்துவதால் திட்டமிட்டவாறு இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் புதிய பாலம் கட்டி முடிக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
பெரிய பெரிய இன்ஜினியர், பெரிய பெரிய வல்லுநர்களை வச்சு தான் அந்த பாலம் கட்டுறாங்க. அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை எங்களுக்கு. அதே நேரத்தில் இந்த ஏரியாவில் உள்ள நீரோட்டம், கடல் நீரோட்டம், கால சீதோ சீதோஷன்றது இந்த ஏரியாவுடைய ஃபிஷர்மேனுக்கு மட்டும்தான் முழுக்க தெரியும். அதனால் அவங்க வந்து சில விஷயங்களை இங்கே உள்ளவங்களுடைய ஐடியா படி கேட்டு தான் அவங்க செய்யணும். கேட்டு செஞ்சாலாக்க கால விரயம், பண விரயம் தவிர்க்கப்படும். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு கலவை எடுத்துகிட்டு வர்றாங்க, கலந்து கொண்டு வந்து இந்த இடத்துல இருந்து கொண்டு வந்துட்டு அந்த சென்டர் பிரிட்ஜ் கொண்டு வரதுக்குள்ளேயே வந்து டைம் பாரானோட அதை கடலில் கொட்டுறாங்க.
புதிய இரட்டை வழி ரயில் பாலத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு விரைவில் கொண்டு வருவதோடு நூற்றாண்டை கடந்த பழைய பாலத்தை பழஞ்சின்னமாக அறிவிக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோருகின்றனர். புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் ஆ. ஆனந்தன்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.